தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்லுவோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 4/6/2023 ஞாயிற்றுக்கிழமை, கேட்டை நட்சத்திரம் இரவு 4:42 வரை, பிறகு மூலம் நட்சத்திரம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, எது இன்பம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இன்பமான வாழ்க்கை நமக்கு வேணும், எல்லாம் இன்பம் அனுபவிக்கணும்னு சொல்கிறோம். இந்த இன்பம்னா என்ன? இறைவன் இந்த உலகத்தில் படைக்கிற பொழுதே துன்பம் இன்பம்னு ரெண்டு, எல்லாமே ரெண்டு விதத்தில் படைத்திருக்காரு. இன்பம்னு இருந்தால் துன்பம்னு இருக்கும், வரவுன்னு இருந்தால் செலவுன்னு இருக்கும், பகல்னு இருந்தால் இரவுன்னு இருக்கும், நன்மைன்னு இருந்தால் தீமைன்னு இருக்கும், உறவுன்னு இருந்தால் பகைன்னு இருக்கும். எல்லாமே ரெண்டு விதத்தில் படைத்திருக்கிறார். அப்படி எல்லாம் ரெண்டு விதம் படைத்ததில் நம்ம இன்பத்தை மட்டுமே நம்ம வேணும்னு நினைக்கிறோம். ஆனால் துன்பத்துக்குள்ளேயே இன்பம் இருக்குங்கிறத நீங்கள் எழுதி பாருங்கள். துன்பம் அப்படின்னு எழுதிட்டு முதல் எழுத்து தூணாவை நீக்கிருங்க, அதில் இன்பம்னு இருக்கும். துன்பத்திற்குள்ளும் இன்பம் இருக்கலாம். ஆகையினால ஆனால் அந்த இன்பம் எப்படி இருந்தால் வாழ்க்கையில் இன்பம் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப அற்புதமான கருத்து சொல்லியிருக்காங்க முன்னோர்களெல்லாம். நோயில்லா வாழ்வு காண்பது இன்பம். அதை நம்ம ஔவையாருடைய பாடலில் கூட வரும், நோய் நொடி இல்லாத இருக்கணுமா. அதாவது எந்த செல்வம் இருந்தாலும் நோயில்லாத உடல் இருந்தால் அதுவே மிகப்பெரிய செல்வம் அப்படின்னு. ஏன்னா இந்த காலத்தில் நம்ம உணவு பழக்க வழக்கத்தினால ஒவ்வொருவரும் நிறைய மருந்து மாத்திரைகள் சாப்பிட்ற மாதிரி வந்துடுது. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படின்னாங்க. அப்படி நோயில்லாத வாழ்வு காண்பது இன்பம். அடுத்து வற்றாத ஞானம் பெறுவது இன்பம். வற்றாத ஞானம்னா அறிவாற்றல் பெறுவது இன்பம். அடுத்து கவலைகள் இல்லாத மனம் இன்பம். கவலை இல்லாத மனம் யாருக்கு இருக்குது? கவலை இல்லாத மனம் யாருக்குமே இல்லை. வீட்டுக்கு வீடு வாசற்படி, ரோடுக்கு ரோடு, 100 நொடி அப்படிம்பாங்க. எல்லார் வீட்லேயும் எல்லா கவலையுமே இருக்குமா. ஆனால் அந்த கவலை இல்லாத மனம் இருப்பது இன்பம். கடன் இல்லாத வாழ்க்கை இன்பம். கடன் இருக்கப்படாதான். கடன் கொடுத்தார் நெஞ்சம் போல கலங்கினான் இலங்கை வேந்தன் ஒரு பாடல் உண்டும்பாங்க. கடன் இல்லாத வாழ்க்கை தான் அவருக்கு இன்பமான வாழ்க்கை. அடுத்து தூக்கி நிறுத்தும் உறவுகளால் இன்பம். உறவுகள் தாக்கி இருக்கக்கூடாது, தாக்குதல் இருக்கக்கூடாது. தூக்கி நிறுத்தக்கூடிய உறவு இருந்தால் அது இன்பம். துவளாதே என்று உரைக்கும் நட்பு இன்பம். அந்த நல்ல நேரத்தில் நம்ம கண்ணீரை துடைப்பதற்கு நட்பு கரங்கள் வேணுமா. துவளாதே நான் இருக்கிறேன்னு சொல்றதுக்கு நண்பர்கள் இருக்கணுமா. ஆகையினாலே துவளாதே என்று உரைக்கும் நட்பு இருந்தால் அது இன்பம். பிறருக்கு உதவி செய்கின்ற மனம் இருந்தால் அது பேரின்பம், அது இன்பம். கணவன் மனைவி அறியும், கணவன் மனம் அறியும் மனைவியால இன்பம். கணவனுடைய மனதை அறிந்து செயல்படணும். அதே மாதிரி மனைவியின் குணம் அறிந்து செயல்படும் கணவன் இன்பம். அடுத்து மழலைகளின் சத்தம் கேட்டால் இல்லம் இன்பம் அப்படின்னு போட்டிருக்காங்க. அது திருக்குறளில் கூட வரும், மழலை சொல் கேளாதவர் அப்படின்னு சொல்லி. அந்த மழலையினுடைய சத்தம் கேட்டால் அந்த இல்லத்திலே இன்பமாக இருக்குமா. அடுத்து முத்தாய்ப்பா சொல்லியிருக்காங்க, பெற்றோர்களுடன் கூடி வாழும் வாழ்வே பேரின்பம் அப்படின்னு. எல்லாத்துக்கும் மேலே பெற்றோர்களோடு இருக்கணுமா. சமீபத்தில் ஒரு புது கவிதை படித்தேன். ஒருத்தர் எழுதியிருக்கிறாரு, கட்டிய வீட்டிற்கு பெயர் அன்னை இல்லம், ஆனால் அன்னை இருப்பதோ முதியோர் இல்லத்தில். இப்படி இருக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டெழுதியிருந்தார். பொதுவாகவே பெற்றோரோட கூடி வாழும் அந்த காலத்திலெல்லாம் கூட்டு குடும்பம்னு இருக்கும் எல்லா பகுதிகளிலேயும். இப்போ தனித்து இயங்கக்கூடிய ஆற்றல் வந்துருச்சு, அவங்க அவங்களும் சம்பாத்தியத்தை பொறுத்து. இருந்தாலும் கூட அந்த பெற்றோர்களுடைய உறவை நாம் வளர்த்து கொள்ளணும். அப்படி பெற்றோர்களோட நம்ம அன்றாடம் பேசி அவருடைய நல்லா பேணி வைத்து பாசம் காட்ட வேண்டுமா. பெற்றோர்களுடன் கூடி வாழும் வாழ்க்கை தான் பேரின்பம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இப்படிப்பட்ட இன்பமான வாழ்க்கையை நமக்கு அமைத்துக்கொள்ள முன்னோர்கள் காட்டிய வழிமுறைகள் நமக்கு திருப்தியாக இருக்கிறது என்பதை தெரிவித்து இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, இன்று சந்திராஷ்டமம். யோசித்தும் பூசித்தும் செயல்பட வேண்டிய நாள். உழைப்புக்கேற்ற பலன் கிடைப்பது என்பது அரிது. குடும்பத்திலே மற்றவர்களின் தலையீடுகளை நீங்கள் தவிர்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, பெரிய மனிதர்களையும் நீங்கள் பகைத்துக் கொள்ள வேண்டாம். பணப்புழக்கம் குறைவாகவே இருக்கும். எந்த காரியத்தை நீங்கள் நினைத்தாலும் திட்டமிட்ட நேரத்தில் செய்ய இயலாமல் போகலாம். அலைச்சலுக்கேற்ற ஆதாயம் கிடைக்காத நாள் என்று கூட சொல்லலாம். அலுவலக பணிகளில் தாமதம் ஏற்படும். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு எடுத்த காரியத்தை எளிதில் முடிக்கின்ற இனிய நாள் இந்த நாள். இல்லம் தேடி நல்ல தகவல் அதிகாலையிலேயே வரப்போகிறது. அது அலைபேசி மூலம் கூட உங்களுக்கு வரலாம். சூரியனும் புதனும் இணைந்து புத ஆதித்ய யோகம் உருவாவதால் இன்று அருகில் இருப்பவர்களின் ஆதரவு கூடுதலாக கிடைக்கும். அரசியல் களத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் வரும். எதிர்பார்த்த பெரிய அளவு பணவரவுகள் வரலாம். சமூகத்தில் பெரிய மனிதர்களின் சந்திப்பால் நன்மைகள் கிடைக்கும். இந்த நாள் நல்ல நாள். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் சொல் யுத்தத்தை தவிர்த்து சுகம் காண வேண்டிய நாள். இன்று சுற்றத்தார்களின் ஒத்துழைப்பு கூடுதலாகவே கிடைக்கும். இரண்டிலே செவ்வாய் சுக்கிரனோடு இணைந்திருக்கிறார். கல்யாணம் போன்ற சுபகாரியங்கள் நடைபெறுவதில் இருந்த தடை அகலும். புதிய ஒப்பந்தங்கள் வரலாம். இடமாற்றங்கள் இனிமை தரும் விதம் ஏற்பட போகிறது. கடகராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் ராசியிலேயே செவ்வாய் சுக்கிர சேர்க்கை. செவ்வாய் எட்டாம் பார்வையாக சனியை பார்க்கின்றார். அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம். எனவே பயணங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். பயணங்களால் பலன் கிடைக்காது. பண தேவைகள் கடைசி நேரத்தில் தான் பூர்த்தியாகும். எதை எந்த நேரத்தில் நீங்கள் செய்ய நினைத்தாலும் செய்ய இயலாமல் போகலாம். குடும்பத்தில் உள்ளவர்களின் ஆதரவும் குறையும். கூட இருப்பவர்களின் ஆதரவும் குறையும். எனவே பணிகளில் கூட மாற்றம் செய்யலாமா, VRS பெற்றுக்கொண்டு வெளியில் வரலாமா என்றெல்லாம் குழப்பமாக இருக்கின்ற இந்த நாளை நல்ல நாளாக அமைத்துக் கொள்ள அருகில் இருக்கும் ஆலயம் சென்று இன்று வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் கண்டகச்சனியின் ஆதிக்கம் இருக்கிறது. எனவே இன்றைக்கு எதை நீங்கள் திட்டமிட்டு செய்தாலும் அது செய்ய இயலாது. ஆரோக்கிய தொல்லைகள் அதிகரிக்கலாம். குடும்பத்தில் ஒருவர் மாற்றி ஒருவருக்கு தொல்லைகள் வருகிறது, மருத்துவ செலவு ஏற்படுகிறது என்று கவலைப்படுவீர்கள். உங்களுடைய முன்னேற்றத்தை பற்றி மற்றவர்களுக்கு தெரிவிக்க வேண்டாம். குரு பார்வை இருக்கிறது என்றாலும் கூட அஷ்டமத்து சனி போல அந்த கண்டகச்சனியின் ஆதிக்கமும் பலன்களை அதிகம் செய்யும். அதாவது நீங்கள் எதிர்பார்த்ததை மாற்றியமைக்கும் ஆற்றல் சனியின் பார்வைக்கு உண்டு. எனவே ஏழில் சனி இருக்கின்ற பொழுது உங்கள் ராசியை பார்க்கின்றார். இன்று நமக்கு இந்த தொழிலில் இவ்வளவு ஆதாயம் கிடைக்கும் என்று நீங்கள் நினைத்தால் அது கிடைக்காமல் போகலாம். என்ன இருந்தாலும் திட்டமிட்ட காரியங்களை திசை மாறி செல்ல வைக்கும் சனியின் ஆதிக்கம் மேலோங்கி இருக்கும் இன்றைக்கு மிக மிக கவனம் தேவை. கன்னிராசினியர்களே, உங்களுக்கெல்லாம் புத்துணர்ச்சியோடு செயல்படும் நாள். புதிய ஒப்பந்தங்கள் வரலாம். இரண்டில் கேது இருப்பதால் உங்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். குழந்தைகளின் முன்னேற்றம் கருதி எடுத்த முயற்சிகளிலே வெற்றி உண்டு. வியாபார விரோதங்கள் விலகும். இன்று விடுமுறை நாளாக இருந்தாலும் கூட உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலைப்பளு கூடுதலாகத்தான் இருக்கும். துலாம் ராசி நேயர்களே, ஜென்மத்தில் கேது, ஏழிலே ராகு. சர்ப்பதோஷத்தின் பின்னணியில் இருக்கின்றீர்கள். எனவே எதை நீங்கள் செய்தாலும் அருகில் இருக்கும் ஆன்மீக பெரியோர்கள் அல்லது அனுபவஸ்தர்களின் ஆலோசனைகளை பெற்று செய்வது நல்லது. குரு பார்வை இருக்கிறது என்றாலும் குரு பார்க்க கோடியின்மை என்று எல்லோரும் சொல்வார்கள். இருந்தாலும் குரு ராகுவோடு இணைந்து பார்ப்பதனாலே பெரிய அளவில் அதற்கு நன்மைகள் கிடைக்குமா என்பது சந்தேகம்தான். இருந்தாலும் கூட பயணங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். அயல் நாட்டிலிருந்து வரும் அலைபேசி வழி தகவல் நல்லதாக இருக்கலாம். விருச்சிக ராசி நேயர்களே, உங்கள் ராசியிலேயே சந்திரன் இருக்கின்றார். குரு ஆறில் இருக்கின்ற பொழுது சகட யோகம் என்ற ஒரு யோகம் உண்டாம். எனவே உங்களுக்கு இன்று ஒரு தொகை செலவழிந்தால் அடுத்த தொகை வந்து கொண்டே இருக்கும். எந்த காரியத்தையும் நீங்கள் பணத்தை வைத்துக் கொண்டு செய்ய வேண்டியதில்லை. காரியத்தை தொடங்கிவிட்டால் காசு பண புழக்கம் தானாகவே வந்து சேரும். எதையும் நீங்கள் சாமர்த்தியமாக பேசி சமாளிக்கும் ஆற்றல் உங்களுக்கு உண்டு. தொழில் வளம் சிறப்பாக இருக்கிறது. உத்தியோகத்தில் கூட நீங்கள் செய்த புது முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு ராசியை குரு பார்க்கின்றார். மூன்றிலே சனி, ஆறாம் இடத்திலே சூரியன் புதன், ஒன்பதுக்கு அதிபதி ஆறில் இருக்கின்ற பொழுது பெற்றோர் வழியில் சில பிரச்சனைகள் வரலாம். அது மட்டுமல்ல, உற்றார் உறவினர்களின் பகைகளும் ஏற்படலாம். நீங்கள் தேக நலனிலும் கொஞ்சம் அக்கறை காட்ட வேண்டிய சூழல் உங்களுக்கு உருவாகும். என்ன இருந்தாலும் நீங்கள் நினைத்த நேரத்தில் செய்ய இயலாது. சொத்துக்களால் சிலருக்கு தொல்லைகள் வரலாம். அஷ்டமத்திலே செவ்வாய் சுக்கிரனோடு இணைந்திருக்கின்றார். வாரிசுகளின் அடிப்படையில், அதாவது உங்களுடைய குழந்தைகள் மூலமாகவும் உங்களுக்கு பிரச்சனைகள் தலைதூக்கலாம். எதையும் சாமர்த்தியமாக பேசி சமாளிக்கும் ஆற்றல் உங்களுக்கு இருந்தாலும் இன்று கொஞ்சம் மனக்கலக்கம் அதிகமாகவே இருக்கும். மகர ராசி நேயர்களே, இரண்டிலே சனி. கொடுத்த வாக்கை காப்பாற்ற இயலும். கொள்கை பிடிப்போடு செயல்படுவீர்கள். ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும். உற்சாகத்தோடு பணிபுரியும் இந்த நாளில் திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடியே நடைபெறும். கரைந்த சேமிப்புகளை எல்லாம் ஈடுகட்டுவீர்கள். புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். கும்பராசி நேயர்களே, ஜென்மச்சனி சிறப்பாக பலம் பெற்றிருக்கிறது. அதே நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திலே செவ்வாய் சுக்கிரன் மறைந்திருக்கிறார்கள். சுக்கிர மங்கள யோகம் இருக்கிறது. எனவே உங்களுடைய ராசிக்கு 6லிருந்து 12ஆம் இடத்தை பார்ப்பதனாலே பயணங்கள் அதிகரிக்கும். அயல்நாட்டிலிருந்து கூட உங்களுக்கு அழைப்புகள் வரலாம். பெண் குழந்தைகளின் கல்யாணங்கள், பிள்ளைகளுடைய கல்யாண சம்பந்தப்பட்ட முயற்சிகளில் நீங்கள் ஆர்வம் காட்டுவீர்கள். அதே நேரத்தில் வாங்கல் கொடுக்கல்கள் ஒழுங்காகும். வராத பாக்கிகள் கூட வசூலாகலாம். இந்த நாள் யோகமான நாள்.
மீனராசினியர்களே, உங்களுக்கு ராசிநாதன் குரு இரண்டாம் இடத்தில் இருக்கின்றார். தொழில் பங்குதாரர்களால் ஏற்பட்ட தொல்லை அகலும். தொகை வந்த மறுநிமிடமே செலவாகிறது என்று கவலைப்படுவீர்கள். காரணம், எட்டிலே கேது இருக்கின்றார். இருந்தாலும் கூட தொழில் முன்னேற்றம் ஏற்படும். மதியத்திற்கு மேல் உங்களுடைய மனக்கலக்கம் அகலும். சேமிப்பு உயர்வதற்கான புதிய வழிமுறைகள் பிறக்கும். வீடு கட்டுவது அல்லது கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது அல்லது வீடு வாங்குவது போன்றவற்றையெல்லாம் நீங்கள் கவனம் செலுத்துவீர்கள். பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே சுக்கிரன் இருப்பதால் ஆடை ஆபரண சேர்க்கைகளும் உண்டு. வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கும் யோகமும் உண்டு. மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.